அன்பே, அன்பின் நிறைவே, ஆனந்த சொரூபமே, இனிய அருளாசி. இந்த ஓங்காரத்தின் உயர் மகிமையை பற்றித்தான் கூறியிருக்கிறேன். அதை உத்கீதமாக இசைக்க வேண்டும் என வேதங்கள் கூறுகிறது. அதன் மகிமை, அதனுடைய பலன் உயர் பரம்பொருள் நிலையை அடைவது. பரம்பொருளை அறிவது, அறிந்து அந்நிலையை பெறுவது என கூறப்படுகிறது. ஆனால் இங்கு நான் உன்னை அதற்கு மேலான பிரம்மகதியை அடைய, பிரம்ம ஞானத்தை அடைந்து பிரம்மமாய் பேரொளியாய் திகழ அழைத்துச் செல்கிறேன். ஆகவே ஓங்காரம் என்பது சாமானிய மக்களுக்கான நிலைகள். ஒரு யோகிக்கு, தபஸ்வினிக்கு, யோகினிக்கு இது ஆரம்ப நிலை. இதனை அடுத்து அற்புதமான நிலைகள்தான் உங்களுக்குள் சித்திக்கிறதே. அதன் மூலமாக எல்லையற்ற பிரம்மஸ்வரூபத்தை அடைவதுதான் முழுமையான முக்தி நிலை. பரம்பொருள் நிலை என்பது தாழ்ந்ததே. ஏனென்றால் பரபிரம்மம் என்பது கூட பிரம்மத்தின் சித்சாயா பிரதிபிம்பமே. நாம் பரம்பொருளாகவோ பரபிரம்மமாகவோ ஆவதல்ல. நாம் பிரம்மமாய் இருக்கிறோம் என்பதை அறிவதற்கே இந்த யோகமும் ஞானமும் அத்வைதமும். எனது அன்பு நிறை அருளாசீர். நன்றி செய்க, நலமே பெறுக.